திருச்சிற்றம்பலம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறதே தஞ்சை பெருவுடையார் கோயிலில் வெளிச்சுற்று மலைகள் வரையப்பட்ட சுவர் ஓவியம். சிவலிங்கத்துக்கு பின்னால் பாருங்க, ஒரு அரசன் ஒரு மலையை செண்டால் அடிப்பது போல சித்திரம் சித்தரிக்கப்பட்டிருக்கும். இது திருவிளையாடல் புராணத்தில் வரக்கூடிய மேருவை செண்டால் அடித்த படலத்தை தான் சித்தரித்து வரைஞ்சிருக்காங்க. உக்கிரபாண்டியன் ஆட்சி காலம் அந்த காலத்தில் மதுரையில் அவர் ஆட்சி செஞ்சிருக்கக்கூடிய உக்கிர பாண்டியன் வந்து அகத்தியர் ஓதிய சோமவார விரதத்தை தவறாமல் கடைபிடிச்சிட்டு வரார். ஆயினும் கோள்நிலை மாறுபாட்டால் பாண்டிய நாட்டில் பெரும் பஞ்சம் நிலவுது. மனநொந்திருந்த பாண்டியன் கணவன் சோமசுந்தர பெருமான் தோன்றி, அன்பரே, மகாமேரு மலையின் பக்கத்தில் ஒரு பெரிய குகையில் அளவற்ற செல்வம் இருக்குது, அம்மலையை செண்டால் அடித்து செருக்கடக்கி செல்வத்தை கொண்டு வரேன் என கனவுல சொல்கிறார். அதற்குங்க உக்கிரபாண்டியன் நாலு வகை சேனைகளை திரட்டிட்டு மேருவை அடைஞ்சு செல்வத்தை பெறார். அந்த சித்திரை தான் சித்தரித்து வரைஞ்சிருக்காங்க. நாமும் தெரிஞ்சுக்கணும், நம்ம பிள்ளைங்களுக்கும் சொல்லிக் கொடுக்கணும். இது தஞ்சை பெருவுடையார் கோயிலில் வரையப்பட்ட சுவரோவியம். தஞ்சை பெருவுடையார் கோவில் ராஜராஜ சோழனால் சிவபெருமானுக்கு எழுப்பப்பட்ட மிக பிரம்மாண்டமான கிரானைட் கற்கோவில். 1003வது ஆண்டிலிருந்து 1010க்குள்ளே கட்டப்பட்ட சிவாலயம். குடும்பத்தோடு போய் தரிசிக்க வேண்டிய சிவாலயம். திருச்சிற்றம்பலம்.